வணக்கம். காஷ்மீரில் நடக்கும் இராணுவ நடவடிக்கை குறித்து புதிய தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதாவது காஷ்மீரில் கடந்த சில நாட்களாக பயங்கரவாதத்திற்கு எதிராக இராணுவம் போராடி வருகிறது. இராணுவம், சிஆர்பிஎஃப் மற்றும் jammu kashmir காவல்துறையின் கூட்டுப்படை தற்போது காஷ்மீரில் இருந்து பயங்கரவாதிகளை விரட்ட தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு காஷ்மீரில் தீவிரவாத தாக்குதல்கள் அதிகரித்து வந்த ஒரு சூழல் நிலவியது. பல இடங்களில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திவிட்டு வனப்பகுதிக்குள் சென்று பதுங்கிக் கொள்வதால் அவர்களை கண்டுபிடிக்க முடியாத நிலை இருந்தது. எனவே தீவிரவாதிகளை தீர்த்து கட்டுவதற்காக இந்தியா சில நாட்களுக்கு முன்பு தீவிர நடவடிக்கையை தொடங்கியது. ஆனால் இப்போது வெளியாகும் தகவல்களின்படி இந்தியாவில் தாக்குதல் நடத்தும் பயங்கரவாதிகள் யாரும் உண்மையான ஜிகாதிகள் அல்லது முஜாஹிதீன்கள் அல்ல, மாறாக முறையான இராணுவ பயிற்சி பெற்ற பாகிஸ்தானின் முன்னாள் இராணுவத்தினர் என்ற தகவல் வெளியாகி வருகிறது. அதாவது பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் படைகளில் பணிபுரிந்த அனுபவம் உள்ள, அங்கிருந்து பயிற்சி பெற்றுள்ள அனுபவம் உள்ள இராணுவத்தினர் பயங்கரவாதிகளுடன் சேர்ந்து காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதல்களை நடத்துகின்றனர் என்று தகவல்கள் வெளியாகி வருகின்றன. காஷ்மீர் வனப்பகுதியில் சுமார் ஐம்பத்து ஐந்து பயங்கரவாதிகள் பதுங்கியிருக்கிறார்கள் என்ற உத்தேசத்தில்தான் இராணுவம் முதற்கட்ட நடவடிக்கை எடுத்தது. ஆனால் தற்போது அந்த வகையில் பணிகள் நடைபெறவில்லை என்ற ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. jammu kashmir முன் டிஜிபியான எஸ்பி வாய் தேசிய ஊடகங்களுக்கு சில தகவல்களை தெரிவித்துள்ளார். அதாவது இது சாதாரண பயங்கரவாத தாக்குதல் அல்ல, மாறாக பாகிஸ்தான் நடத்தும் பயங்கரவாத தாக்குதலாகும். பாகிஸ்தான் நேரடியாக தாக்குதல் நடத்தாமல் ஒரு மறைமுக போரை நடத்துகிறது என்றே இதை பல வல்லுநர்களும் மதிப்பிடுகிறார்கள். அதாவது இந்திய எல்லைக்குள் அறுநூறுக்கும் மேற்பட்ட பாகிஸ்தானின் எஸ் எஸ் ஜி படையைச் சேர்ந்தவர்கள் நுழைந்துள்ளனர் என்ற அதிர்ச்சி தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அதாவது பாகிஸ்தான் இராணுவத்தின் துணைப்பிரிவான எஸ் எஸ் ஜி தலைமையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எஸ் எஸ் ஜியின் தலைவரான அதில் ரஹ்மானி என்ற பாகிஸ்தான் இராணுவ அதிகாரி இப்போது இந்த தாக்குதல்களுக்கு தலைமை வகிக்கிறார் என்று சந்தேகிக்கப்படுகிறது. ஜம்முவிலும் காஷ்மீர் பள்ளத்தாக்கிலும் தாக்குதல் நடத்துவதே அவர்களின் நோக்கமாக உள்ளது. அதற்காக தற்போது சுமார் அறுநூறு பாகிஸ்தான் இராணுவத்தின் அந்த கூலிப்படையினர் மற்றும் பயங்கரவாதிகள் அடங்கிய குழுவினர் இந்தியாவிற்குள் ஊடுருவியுள்ளனர். மேலும் இந்த அறுநூறு பேர் கொண்ட குழுவிற்கு லெப்டினன்ட் கர்னல் ஷாகித் சலீம் என்ற ஒரு பாகிஸ்தான் ராணுவ அதிகாரி தலைமை வகிப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே இந்தியாவிற்குள் ஊடுருவிய அவன் இந்தியாவிற்குள் தங்கியிருந்து தாக்குதலுக்கு தேவையான வசதிகளை தயார் செய்துள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. அதன் பாகமாக எல்லைக்கு அப்பால் இருந்து எஸ் எஸ் ஜி மற்றும் பயங்கரவாதிகளின் எண்ணிக்கையை அதிகரித்துள்ளதாகவும் அவர்கள் கூடுதலான தாக்குதலுக்கு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய இராணுவத்திற்கு தற்போது தகவல் கிடைத்துள்ளது. இருப்பினும் அவர்கள் அவ்வாறு இந்தியாவிற்குள் நுழைந்திருந்தால் அது தற்கொலை செய்து கொள்வதற்கு நிகரான ஒரு செயலாக இருக்கும் என்று பலரும் கருத்து கூறுகிறார்கள். அவர்கள் தற்கொலை படையாகத்தான் செயல்பட முடியும் என்று பல வல்லுநர்களும் கருதுகிறார்கள். அவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் அவர்கள் இந்தியாவிற்குள் நுழைந்திருந்தால் அது குறித்து இந்திய இராணுவத்திற்கு துல்லியமான தகவல் கிடைத்திருந்தால் எல்லையில் ஊடுருவிய பயங்கரவாதிகளோ அல்லது பாகிஸ்தான் இராணுவத்தின் கூலிப்படையினரோ அனைவரும் வசமாக மாற்றிக் கொண்டுள்ளனர் என்ற தகவலும் வெளியாகி வருகிறது. அவர்கள் புத்திசாலித்தனம் என்று கருதி செய்த செயலுக்கு தக்கதான விதத்தில் பதிலடி கொடுக்க இந்தியாவும் தீர்மானித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதாவது அந்த கொடியவர்களை உள்ளே கொண்டு வந்து ஒருவன் கூட ஓடிவிடாமல் ஒரு பத்மவியூகத்தின் மூலம் வேட்டையாட இந்திய ராணுவம் திட்டமிடுவதாக அறிய முடிகிறது. இருப்பினும் காஷ்மீரில் மிகவும் அசாதாரணமான நகர்வுகள் குறித்த தகவல்கள் இன்னும் அங்கிருந்து வருகின்றன. இப்போது காஷ்மீரில் கார்கில் மாதிரியான சில விஷயங்கள் நடந்து வருவதாக தெரிகிறது. கார்கிலிலும் தொடக்கத்தில் இதுபோன்ற ஒரு சூழல்தான் நிலவியது. அதாவது பாகிஸ்தான் இராணுவமும் பயங்கரவாதிகளும் இந்திய எல்லைக்குள் ஊடுருவியிருந்தார்கள். முதலில் பயங்கரவாதிகள் தான் இருக்கிறார்கள் என்று நினைத்து துரத்த முயன்றபோது அங்கு பாகிஸ்தான் இராணுவத்தின் கூலிப்படைகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் கார்கில் போர் நடந்ததும் அவர்கள் விரட்டியடிக்கப்பட்டதும் எல்லாம் தெரிந்த விஷயம்தான். அதுபோன்ற ஒரு சூழல்தான் இப்போதும் நிலவுகிறது. பாகிஸ்தான் இராணுவத்தின் எஸ் எஸ் ஜி பிரிவைச் சேர்ந்த அறுநூறு பேர் காஷ்மீருக்குள் ஊடுருவியுள்ளதாக வெளியான செய்தி உண்மையாக இருந்தால் நிச்சயம் இதுவும் கார்கிலுக்கு நிகரான சூழல்தான் என்பதில் சந்தேகமில்லை. இனிவரும் நாட்களில் இந்திய இராணுவத்தின் எதிர்வினை என்னவாக இருக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒருவேளை கார்கிலுக்கு நிகரான ஒரு நடவடிக்கை எடுக்கும் நிலை இருந்தால் இம்முறை இந்திய இராணுவ வீரர்களை ருத்ர தாண்டவர்களாக பார்ப்பார்கள் எதிரிகள் என்பதில் சந்தேகமில்லை.